ஆடல் காணீரோ கண்ணனின் திருவிளையாடல் காணீரோ ஆடல் காணீரோ. மாடு மேய்க்கும் கண்ணா என் மனசையும் கொஞ்சம் பார்த்துக்கடா, என் மனசையும் கொஞ்சம் பார்த்துக்கடா. கிருஷ்ணா. கண்ணன் எங்கள் கண்ணனாம், கோபியர் கொண்டாடும் கண்ணனாம், கண்ணன் எங்கள் கண்ணனாம், பிருந்தாவன கண்ணனாம். கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. பாட்டு வரும் பாட்டு வரும் உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும், உன்னருள் இருந்தால் ஞானம் வரும். கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஜெயதி ஜெயதி பாரத மாதா ஹுதகீதா, ஜெயதி ஜெயதி பாரத மாதா. கிருஷ்ணா. கண்ணனை நினை மனமே அனுதினம், கண்ணனை நினை மனமே. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. உன்னை எண்ணி என்னை மறந்தேன், தினம் காத்திருப்பேன் உன்னை சேர்ந்திடவே, உன்னை எண்ணி என்னை மறந்தேன். ஆயிரம் மலர்கள் மலரட்டுமே, ஆயிரம் செயல்கள் புரியட்டுமே, கண்ணனுக்கென்றே சொல் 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 மனமே சொல் சொல் சொல். கிருஷ்ணா. வாராய் நீ வாராய், நாம் அனைவரும் கூடி ஆடிடவே, வாராய் நீ வாராய். கிருஷ்ணா.